இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். கோவா இந்தியாவின் 25வது மாநிலமாக உருவான ஆண்டு எது? இந்த கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ 1981ஆம் ஆண்டு, ஆப்ஷன் பி 1961ஆம் ஆண்டு, ஆப்ஷன் சி 1987ஆம் ஆண்டு, ஆப்ஷன் டி 1983ஆம் ஆண்டு. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, கோவா இந்தியாவின் 25வது மாநிலமாக உருவான ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி 1987ஆம் ஆண்டு. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கையானது எந்த ஆண்டில் ஆண் வாக்காளர்களின் எண்ணிக்கையை மிஞ்ச உள்ளது? இந்த கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் பார்த்துடலாம். முதல் ஆப்ஷன், ஆப்ஷன் ஏ 2029ஆம் ஆண்டு, ஆப்ஷன் பி 2024ஆம் ஆண்டு, ஆப்ஷன் சி 2049ஆம் ஆண்டு, ஆப்ஷன் டி 2035ஆம் ஆண்டு. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ 2029ஆம் ஆண்டு. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய பணியிடம் என்று அழைக்கப்படும் அலுவலகம் எது? உலகின் மிகப்பெரிய பணியிடம் என்று அழைக்கப்படும் அலுவலகம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்துடலாம். Option A Google, option B Microsoft, option D Surat வைர வர்த்தக மையம், ஆப்ஷன் டி வெள்ளை மாளிகை. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய பணியிடம் என்று அழைக்கப்படும் அலுவலகம் எது? கேள்விக்கான சரியான பதில் சூரத் வைர வர்த்தக மையம். அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். என்செலட்ஸ் என்பது எந்த கோளின் துணைக்கோள் ஆகும்? இன்னைக்கான நான்காவது கேள்வி, என்செலட்ஸ் என்பது எந்த கோளின் ஒரு துணைக்கோள் ஆகும்? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்திடலாம். ஆப்ஷன் ஏ சனி, ஆப்ஷன் பி வியாழன், ஆப்ஷன் சி செவ்வாய், ஆப்ஷன் டி யுரேனஸ். என்செலட்ஸ் என்பது எந்த கோளின் துணைக்கோள் ஆகும்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ சனி. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய இலகுரக வாகன சந்தையாக விளங்கும் நாடு எது? இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய இலகுரக வாகன சந்தையாக விளங்கும் நாடு எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்தலாம். Option A Japan, option B India, option C America, option D China. உலகின் மிகப்பெரிய இலகுரக வாகன சந்தையாக விளங்கும் நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சீனா. அடுத்ததான் இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, லாக்பிட் 3.0 என்பது ஒரு வகை. லாக்பிட் 3.0 என்பது பின்வருவனவற்றில் எதை குறிக்கிறது? ஆப்ஷன் ஏ விளம்பரம் பரப்பும் தீநிரல், ஆப்ஷன் பி தேவையற்ற செயலி நிறுவிகள், ஆப்ஷன் சி பணைய தீநிரல், ஆப்ஷன் டி உளவு நிரல்.
கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, லாக்பிட் 3.0 என்பது என்ன? கேள்விக்கான சரியான பதில் பணைய தீநிரல். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மாநில நிதிகள் 2023 2024ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை ஆய்வு என்ற தலைப்பிலான அறிக்கையை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ நிதி சேவைகள் துறை, ஆப்ஷன் பி நிதி ஆயோக், ஆப்ஷன் சி இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர், ஆப்ஷன் டி இந்திய ரிசர்வ் வங்கி. மாநில நிதிகள் 2023 2024ஆம் ஆண்டு நிதி தீநிரல் அறிக்கை ஆய்வு என்ற தலைப்பிலான அறிக்கையை வெளியிட்ட அமைப்பு எது? இந்திய ரிசர்வ் வங்கி. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பாஷினி செயற்கை நுண்ணறிவு கருவி எதனுடன் தொடர்புடையது? எட்டாவது கேள்வி, பாஷினி செயற்கை நுண்ணறிவு கருவி எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ தானியங்கு வாகனங்கள், ஆப்ஷன் பி இந்திய வெளி இணையவழி மோசடிகளை கண்டறிதல், ஆப்ஷன் சி மொழிபெயர்ப்பு, ஆப்ஷன் டி மருத்துவ நோய் அறிதல். பாஷினி செயற்கை நுண்ணறிவு கருவி எதனுடன் தொடர்புடையது? சரியான பதில் மொழிபெயர்ப்பு. அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முதல் முறையாக ஆர்டிக் பகுதியில் ஓர் ஆராய்ச்சி நிலையத்தை நிறுவிய நாடு எது? முதல் முறையாக ஆர்டிக் பகுதியில் ஓர் ஆராய்ச்சி நிலையத்தை நிறுவிய நாடு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்துடலாம். Option A China, option B Japan, option C Russia, option D India. முதல் முறையாக ஆர்டிக் பகுதியில் ஒரு ஆராய்ச்சி நிலையத்தை நிறுவிய நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஜப்பான்.
அடுத்ததா இன்னைக்கான 10வது கேள்வி. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பை 2 என்ற புதிய சிறிய மொழி மாதிரியை வெளியிட்டுள்ள நிறுவனம் எது? இந்த கேள்விக்கான options: option A Microsoft, option B Meta, option C Facebook, option D Keechakam. Pi 2 என்ற புதிய சிறிய மொழி மாதிரியை வெளியிட்டுள்ள நிறுவனம் எது? கேள்விக்கான சரியான பதில் மைக்ரோசாஃப்ட்.